எப்படி கடமையாக்கப்பட்டதோ அது போன்று ஏன் ஏன் பசியை உணர்வதற்காகவா இல்லை ஏழைகளின் துன்பத்தை உணர்வதற்காகவா இல்லை ஒருபோதும் இல்லை அல்ல அதற்கு கடமையாக்கவில்லை நோன்பு கடமையாக்கப்பட்டதுடைய நோக்கம் அது அல்ல

الله وينجي كل غل. وصية من الله وعدنا رسول الله صلى الله عليه وسلم موعظة بليغة وجلت منها القلوب وذرفت منها العيون محمد رسول الله ينقل كاري وريشي دارك بن رضي الله عنه غريب كراك أريه وريشي அந்த அறிவுரையை கேட்கும் பொழுது எங்கள் உள்ளங்கள் எல்லாம் அல்லாவி அச்சத்தால் அஞ்சி நடுங்கின எங்கள் கண்கள் எல்லாம் கண்ணீரை வடித்துக் கொண்டிருந்தன அந்த அறிவுரையை கேட்கும் பொழுது ஒரு பிரிந்து செல்பவர் செய்யக்கூடிய அறிவுரையை போன்று இறுதி அறிவுரையை போன்று அந்த அறிவுரை இருந்தது நாங்கள் கேட்டோம் அல்லா أري وري الله يري تودري أوصيكم بتقوى الله محمد رسول يمك سي يقول الله هو ينجي كلنجل، معاذ بن جبل أوصِنِي يا رسول الله اتقوا الله حيثما كنت ينجي يا هو ينجي كلنجل معاد أبو سعيد الخضري.

ஈமானை சுமந்தவர்கள் தக்குவாவை சுமந்தவர்கள் தக்குவாவின் உண்மையான விளக்கத்தை நோக்கி செல்லுகிறார்கள் அமர் அமரே நடந்திருக்கிறீர்களா எப்படி நடப்பீர்கள் ஆடையை உயர்த்திக் கொண்டு எந்த இடத்தில் முள்ளையோ அந்த இடத்தில் பாதத்தை வைத்து செல்லுவேன் அமரே ரது எல்லா அதுதான் அல்லாஹின் அச்சம் அதுதான் அல்லாஹின் அச்சம் இந்த பூமியிலே நீங்கள் வாழும் பொழுது இதை செய்தால் அல்லாஹ் பொருந்து இதை செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவானா இது அல்லாஹ்வுடைய கட்டளையா அல்லாஹ் தடுத்ததா என்று உலகத்திலே நீங்கள் நடைபயணத்தை மேற்கொள்ளக்கூடிய எல்லா அம்சங்களிலும் அல்லாஹுடைய கட்டளையையும் அல்லாஹ் தடுத்ததையும் விட்டு விளக்கி வாழ்ந்தால் நீங்கள் தான் அல்லாஹுடைய அச்சத்தை சுமப்பவர்கள் வெற்றியாளர்களின் தன்மைகள் சுஃபான் அல்லாஹி ரபில் கண்ணியத்துக்குரியவர்களை அதை அடைவதற்காக அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்தை எமக்கு கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அந்த பாக்கியத்தை எமக்கு கொடுப்பனார் قل للكون وقل للخلق وللأزمان كم تهنأ فؤادك يملأه القرآن قل لهم الناس واسئلة الحيران كم فيك سرورا وسلام